விஜய் தொலைக்காட்சியில் படு ஹிட்டாக ஓடிக்கொண்டிருக்கும் ஒரு தொடர் சிறகடிக்க ஆசை. முத்து மீனா ஜோடியை மையமாக வைத்து மிகவும் கலகலப்பாக கடந்த சில நாட்களாக சீரியல் ஒளிபரப்பாகிறது. தற்போது கதையில் பொங்கல் பண்டிகை கொண்டாட்டங்கள் நடக்கிறது. இப்போது அண்ணாமலை விஜயா டீம் போட்டிகளில் கலந்து கொண்டு வருகிறார்கள். அடுத்து தொடரில் என்ன நடக்கப் போகிறது என்பதை காணவும் ரசிகர்கள் அதிகம் ஆர்வமாக உள்ளனர். இந்த தொடரில் ரோகிணி என்ற கதாபாத்திரத்தில் நடித்து வருபவர் சல்மா. சீரியலில் இவரின் கதாபாத்திரத்தின் உண்மைகள் எப்போது வெளிவரும் என்பதை காண ரசிகர்களுக்கு பெரும் ஆர்வம் உள்ளது. இந்த நிலையில் ரோகிணி கதாபாத்திரத்தில் நடித்து வரும் சல்மாவின் நிஜ குடும்ப புகைப்படம் சமூக வலைதளங்களில் வலம் வருகிறது. அதில் சல்மாவின் மகனை கண்டவர்கள், அட இவருக்கு இவ்வளவு பெரிய மகனா என தங்களது கமெண்ட்களை பதிவு செய்து வருகிறார்கள்.